Hi, welcome to Udhan Shri channel. நம்ம வீட்டிலேயே எப்படி சத்து மாவு ரெடி பண்ணலான்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் வந்து ஒரு டம்ளரில் வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். ஸோ வந்து பாதாம் வந்து கேழ்வரகு மட்டும் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு மீதி எல்லாமே நான் ஆஃப் ஆஃப் the tumbler தான் நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நான் வீட்டில் இருக்கிற மிக்சியில் தான் வந்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், பவுட்ராக்கி வச்சுருக்கேன். இதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து காலையிலையும் சாயந்தரமும் வந்து ஒரு பாலில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்லா கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகும் அப்படின்னு நான் வந்து இதை கொடுத்துட்ருக்கேன். இதோட ரிசல்ட்டு நான் வந்து ஒரு டூ த்ரீ மந்த்தில் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பாதாம் பாதாம் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு பம்கின் சீட்ஸ் சேர்த்துருக்கேன் நான். அதையும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை நம்ம தனியாக வந்து செப்பரேட்டாக ஒரு பிளேட்டில் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு நம்ம இதையும் நல்லா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுல வந்து பாதி ஐட்டம் வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் விடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து மிக்சியில் அரைக்கும் போது பல்ஸ் மோடே யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து அது மிக்சியோடு வந்து எல்லாமே வந்து மாவும் ஒட்டிக்கிற மாதிரி ஆயிரும்.
ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
அதுக்கப்புறமேட்டு வந்து பிஸ்தா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பிஸ்தாவையும் அதே மாதிரி நல்லா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு வெயிட் கெயினுக்காக தான் நம்ம கொடுக்குறது. ஸோ நம்ம வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோம்னா அது இன்னும் நம்ம உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு கருப்பு கொண்டக்கடலை வந்து நான் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கணும். ரோஸ்ட் பண்ணுறது எதுக்காகனா அது குழந்தைங்களுக்கு ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணுறோம். அதையும் நம்ம வறுத்து நம்ம ஒரு தனியாக வந்து பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வால்நட் வால்நட் வந்து எதுக்காக அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு வால்நட் வந்து நல்லா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம வால்நட்டையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கிறோம். தனியாக கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம இதை ரோஸ்ட் பண்ணி நம்ம சத்து மாவில் நம்ம வந்து கலந்துட்டோம் அப்படின்னா அது அவங்க எப்படியும் அது அவங்களுக்கு போயிடும் பால் குடிக்கிற போது. அப்புறம் வந்து ராஜ்மா எடுத்து அதையும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை நம்ம சிக்ஸ் மந்த் பேபிலேருந்தே நம்மளுக்கு வந்து பொட்டுக்கடலை அரைச்சி நம்மளுக்கெல்லாம் இப்போலாம் கொடுப்போம். இப்போல்லாம் யாரும் சரியாக சாப்பிட்றதில்ல. அதனால் சத்து மாவுலேயே நம்மளாம் அரைச்சிடலாம். சோளம் சோளம் வறுக்கிறப்ப அது வந்து நல்லா பாப்கார்ன் ஸ்டேஜுக்கு வந்து வெடிக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து தனியாக வந்து நம்ம பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா பச்சைப்பயிறு. பச்சைப்பயிரும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம எதையுமே வந்து தனியாக கொடுத்தா அவங்க ஒவ்வொரு டைமும் சாப்பிட்றாங்க, இல்லை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இது நம்ம எல்லாமே சேர்த்து நம்ம ஒன்றா அரைச்சி வச்சுக்கிறப்ப டெய்லி நம்ம ஒரு டைம் வந்து நம்ம அதை பாலில் கலந்து கொடுத்தாலும் அது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்து வந்து ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வந்து அதோடய சைஸில் வந்து கொஞ்சம் வந்து பெருசாகும். அதோட லைட்டாக அதோட வந்து கலர் மாறுறப்ப அதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒயிட் அவலை விட இது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து என்னென்னா ராகி. ராகி வந்து எப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் கெயினுக்கு இது ரொம்ப வந்து முக்கியமாக இருக்குது. என்னோடய ரெண்டு குழந்தைங்களுமே வெயிட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக நான் வந்து ராகியை சேர்த்துருக்கேன். எள்ளும் அப்படி தான். எள்ளும் வந்து சேர்க்குறது வந்து குழந்தைங்களுக்கு வெயிட் கெயினுக்காக தான். கருப்பு எள் எனக்கு கிடைக்கல, அதனால் ஒயிட் எள் சேர்த்துருக்கேன். அது வந்து லைட்டாக கொஞ்சம் வெடிக்கும். வெடிக்கிற மாதிரி நான் ஏற்கனவே பேன் ரொம்ப சூடாக இருக்கறனால அது டக்கு டக்குன்னு வெடிக்கும். அதை நம்ம நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து அதுக்கப்புறமேட்டு இப்போ உப்பு கடலைன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அதை வந்து ரோஸ்ட் பண்ணி அதை தனியாக எடுத்திருக்கேன். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகணும் அப்படின்றதுக்காக ஏலக்காய், சுக்கு, மிளகு சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம இதை டெய்லி நம்ம பாலில் கொடுக்குறப்ப கொஞ்சம் கோல்டுக்கு அப்புறம் இருமல் வந்தாலும் அவங்களுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பொடி பண்ணிவிட்டு நல்லா சல்லடையில் எடுத்து நம்ம சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். நம்ம வந்து இதை வந்து காலையிலையும் சாயந்தரமும் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பாலில் இதை கலந்து கொடுக்குறப்ப அவங்களுக்கு வந்து நல்லா இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். அதுவும் இல்லாமல் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நானும் என்னோடய குழந்தைங்களுக்கு இதை தான் கொடுக்க போகிறேன் நான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இதோட கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துட்டு நம்ம டெய்லியும் பாலில் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கோல்டு காஃப்லேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற மாதிரியும் இருக்கும். ஸோ வந்து ட்ரை பண்ணுங்கள். எங்களோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.